குறை மாதத்தில் எழுநூறு கிராம் எடையுடன் பிறந்த பச்சிளம் குழந்தைக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளித்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து சாதனை படைத்த செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள், மருத்துவ குழுவினர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குறைந்த மாதத்தில் எழுநூறு கிராம் எடையுடன் பிறந்த குழந்தைக்கு சிறப்பு மருத்துவ சிகிச்சை மற்றும் கண்காணிப்புடன் இயல்பு நிலைமைக்கு குழந்தையின் நலன் வெற்றிகரமாக சாத்தியமாக்கப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த குழந்தைகள் நல மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு பொறுப்பு மருத்துவர் அரவிந்த் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்தார். பொதுவாக குழந்தை பிறக்கப் போகும்போது தேதியை நாற்பது வாரங்கள் என அளவீடு செய்தது மருத்துவர்கள் தெரிவிப்பது வழக்கம். ஆனால் அந்த குழந்தையின் தாய்க்கு பிரசவ வலி வந்த காரணத்தினால் இருபத்தைந்து வாரங்களில் குழந்தை மா இருபத்தைந்து மாதங்களிலேயே பிறந்தது. இந்த பிரசவ சிகிச்சையை கையாள்வது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. மகப்பேறு நல மருத்துவர்கள் டாக்டர் குரு சிந்துஜா மற்றும் அவர்களது குழுவினர் உள்ளிட்டவர்களோடு ஒருங்கிணைந்து வெற்றிகரமாக சவாலை எதிர்கொள்ள முடிந்தது. இருபத்தைந்து வாரங்களிலேயே பிறந்த குழந்தை என்ற காரணத்தினால் எழுநூறு கிராம் எடை அளவு இருந்தது. எனவே இந்த குறை மாதத்தில் பிறந்த குழந்தை என்பதால் மற்ற குழந்தைகளை பராமரிப்பது போலவே சாதனை வார்டுகளில் வைத்து பராமரிக்க இயலாது. எனவே பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகளுக்கு அளிக்கப்பட்டன. குறைந்த மாதத்தில் பிறந்த குழந்தை என்பதால் நுரையீரல், இருதயம், மூளை உள்ளிட்ட உறுப்புகள் முழு வளர்ச்சியை அடைந்த நிலையில் இருந்தது. அவைகள் தானாக இயங்குவதற்கான தன்மைகள் இல்லாத நிலையில் இருக்கும். எனவே அந்த குழந்தைகளுக்கு சிறப்பு மருத்துவ கண்காணிப்பு தேவைப்பட்டது. எடுத்துக்காட்டாக நுரையீரல் முழு வளர்ச்சி பெறாத நிலையில் அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏனெனில் இயற்கையாகவே ஆக்சிஜனை சுவாசிக்கும் திறன் இல்லாத நிலையில் இருக்கும். எனவே இதற்காக அந்த குழந்தைக்கு வெண்டிலேட்டர் உதவி தேவைப்பட்டது. நாம் அனைவருக்குமே நுரையீரல் விரிவடைவதற்கு சர்ஃபெக்ஷன் என்ற வேதியியல் பொருள் சுரக்கும். இது போன்ற குறை மாதத்தில் பிறந்த பச்சிளம் குழந்தைக்கு இயல்பாக செயல்படுவதற்கு குழாய் வாயிலாக அந்த வேதியியல் பொருளை வழங்க வேண்டியது இருக்கின்றது. மேலும் நிறைய மாதத்தில் பிறந்த குழந்தைகளை போன்று இந்த குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்க இயலாது. ஏனெனில் குடல் முழுமையாக வளர்ச்சி அடையாததால் செரிமானங்கள் முறையாக நடைபெறாது. எனவே உணவில் இருக்கும் மாவு சத்து, கார்பரேட்டேஷன், புரசத்து, கொழுப்பு சத்து, விட்டமின்கள் இவை அனைத்தும் நரம்பு வாயிலாக ஊசியில் செலுத்த வேண்டிய இருந்தது.
இவை அத்தனையும் இந்த குழந்தைக்கு முறையாக அளித்து மெல்ல மெல்ல குழந்தையை வளர்ச்சிக்கு கொண்டு வந்தது. மேற்கொண்டு மற்ற சில உதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. இந்த குழந்தையின் தோல் பகுதி சாதாரண மனித தோல் போன்று இருக்காது, மிகவும் மிருதுவாக இருக்கும். அந்த குழந்தையை கை ஆள்வதிலேயே சிவப்பு அல்லது நீல நிறத்திற்கு மாறாக நேரிடும். எனவே மிகவும் கவனமாக கையாள வேண்டிய மற்றும் மென்மையாக கையாள வேண்டிய நிலை இருக்கும். அதே போன்று நமக்கு இருக்கும் நரம்புகளை போன்று அந்த குழந்தைக்கு நரம்புகள் முழுமையான வளர்ச்சி அடைந்திருக்காது. எனவே மிகுந்த கவனத்துடன் முழுமையாக பாதுகாப்புடன் ஊசிகள் வாயிலாக மருந்துகள் செலுத்த வேண்டி இருந்தது. இங்குள்ள செவிலியர்களின் குழுவும் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்த காரணத்தினால் இந்த குழந்தையை கையாண்டு எவ்வித சிக்கல்களும் ஏற்படாதவாறு மிகவும் மென்மையாக சுமார் பத்து வாரங்கள் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. கிட்டத்தட்ட ஒன்பது வாரங்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டிய நிலை இருந்தது. படிப்படியாக குழந்தையின் வளர்ச்சியில் முன்னேற்றங்கள் காணப்பட்ட நிலையில் வெண்டிலேட்டர்கள் அகற்றப்பட்டு இயல்பாக ஆக்சிஜன் சுவாசிக்கக்கூடிய நிலை, வேறு விதமான தொற்றுகள் தொற்றுகள் ஏற்படாத வண்ணம் அதற்கான அடிப்படையாக மருந்துகள் அளிக்கப்பட்டது. குழந்தைகள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு வளர வளர தாய்க்கும் பல்வேறு பயிற்சிகள் வழங்க வேண்டிய இருந்தது. ஏனெனில் குழந்தை ஈன்ற தாயின் நிலைமை மிகுந்த அபாய கட்டத்தில் இருந்தது. ஏற்கனவே இரண்டு முறை கரு கலைந்த நிலையில் இருந்தார்கள். இதன் காரணமாக அவரின் மனநிலையும் மிகுந்த அழுத்தத்துடன் காணப்பட்டது. தற்பொழுது மூன்றாவது குழந்தை மிக எடை குறைந்த நிலையில் குறைமாத குழந்தையாக உள்ளது என்பதால் அவரின் மன அழுத்தம் எப்படி இருந்திருக்கும் என நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே அவர்களுக்கும் மன ஆலோசனைகள் வழங்கப்பட்டு குழந்தை வளர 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 நம்பிக்கையும் ஊட்டப்பட்டு இந்த குழந்தையை எப்படி கையாள்வது என பயிற்சிக்கும் பயிற்சியும் வழங்கியும், அதாவது எப்படி தூக்க வேண்டும், எவ்வாறு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும், எப்படி குழந்தையை பராமரிக்க வேண்டும், எப்படி குழந்தையின் உடலில் துணியை வைக்க வேண்டும், துடைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகளை மெல்ல மெல்ல குழந்தையின் தாய்க்கும் பயிற்சி வழங்கப்பட்டது. இதனால் அவரால் இயல்பாக குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டும் நிலை அடைந்த பிறகு செவிலியர்களின் கண்காணிப்பில் தாயும் சேயும் இருந்த நிலையும் மருத்துவர்களால் கூர்ந்து கவனிக்கப்பட்டது. தன்னம்பிக்கையுடன் இந்த குழந்தையின் தாய் இயல்பு நிலைக்கு குழந்தையை கையாள முடிந்திருக்கிறது. நாம் அவரை உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். இவை அனைத்தும் வழங்கப்பட்ட பிறகு தாயும் குழந்தையும் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டு தனிச்சையாக அவர்களால் செயல்பாடுகளை மேற்கொள்ள முடிகிறதா எனவும் கண்காணிக்கப்பட்டதில் அவர் ஒரு வாரத்தில் எழுநூறு கிராம் எடையுடன் பிறந்த குழந்தை ஒரு கிலோ ஐநூறு கிராம் எடை அளவிற்கு வரும் வரை இங்கு மருத்துவ சிகிச்சைகள் வழங்கிய பிறகு அவர்களது வீட்டிற்கு அனுப்பி வைத்தோம். ஏற்கனவே கூறியதாக போலவே பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பது என்பதும் ஒரு தனி சிறப்பு அம்சமாகும். எனவே அந்த குழந்தையை நியோனோட்டல் ஸ்பெஷாலிட்டி எனப்படும் பச்சிளம் குழந்தை பராமரிப்பு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து கண்காணிக்கப்பட வேண்டும். இதற்கு திறமை வாய்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், அவர்களின் குழுவினர்கள் இவர்களோடு மட்டுமே இயலாது. மிக உரிய தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகளும் இதற்கு நிச்சயம் தேவைப்படும். எனவே இந்த பச்சிளம் குழந்தைகள் மிகவும் வெற்றிகரமாக அனைவரும் குழுவாக இணைந்து மேற்கொள்ளப்பட்டு எவ்வித சிக்கலும் இல்லாத இந்த நிலையில் குழந்தையை அவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது மூளை, இருதயம், நுரையீரல் போன்ற உடல் உறுப்புகள் எந்தவித பாதிப்பும் அடையாமல் சிகிச்சை அளிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டது. இதற்கு படிப்படியாக ஒரு கட்டமாக மிகவும் கவனத்துடன் சிகிச்சை மேற்கொண்டதுடன் விளைவாக இயல்பாக சுமார் ஒன்றை கிலோ எடையுள்ள குழந்தை பிறந்ததின் பிறந்திருப்பதால் எவ்வாறு செயல்படுவார்களோ அது போன்ற இந்த நிலை சாத்தியமற்று. இதன் காரணமாக அந்த குழந்தையின் தாயிடம் தந்தையிடம் நாம் கண்ட மகிழ்ச்சியை பார்த்த பொழுது எங்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போன்று மிகவும் திருப்தியாகவும் இருந்தது எனவும் இது போன்ற வசதி நமது செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் உள்ளது என்பதையும், அதாவது நமது ஓசூரில் உள்ளது என்பதை தாங்களின் வாயிலாக அனைவருக்கும் சென்று சேரும் விதமாக தெரிவிப்பதால் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் என மருத்துவ மருத்துவர்கள் மகிழ்ச்சியுடன் கூறினார். அந்த குழந்தையை பொறுத்தவரையில் சிகிச்சை என்பது முடிந்தது. ஆனால் தொடர் மருத்துவ கண்காணிப்பு தேவைப்படும் என்பதால் குழந்தை வீட்டிற்கு அழைத்து சென்ற பிறகு எடையின் அளவு, உடல் அளவு, வளர்ச்சி மற்றும் மூளை, நுரையீரல் போன்ற உறுப்புகளின் வளர்ச்சியும் அடைந்து வருகிறது என்பதையும் கண்காணிக்க வேண்டும். வழக்கமாக குழந்தைகளுக்கு கழுத்து நிற்பது என்பதும் ஒரு சில மாதங்கள் ஆகும். இது மூளையின் வளர்ச்சிதான் அடிப்படையில் நடைபெறும் ஒரு செயல்பாடு. எனவே குறைந்த மாதத்தில் பிறந்த இந்த குழந்தையின் மூளை வளர்ச்சி எவ்வாறு உள்ளது என்பது கண்காணிக்க வேண்டும். அவ்வப்பொழுது அந்த குழந்தை மற்றும் தாய் இருவரையும் வரவழைத்து இயல்பாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய கண்காணிக்க வேண்டும். உதாரணமாக பேச்சு பேச்சு வருவதில் குழந்தைகளுக்கு தாமதம் ஏற்படும் சூழல் ஏற்பட்டால் அதற்கு பேச்சு பயிற்சி சிகிச்சை உள்ளது. அதாவது நிறை மாதத்தில் பிறக்கும் மூன்று கிலோ எடை கொண்ட குழந்தைகள் போன்று செயல்படுவார்கள் உள்ளனவா என்பதை அவ்வப்பொழுது வரவழைத்து உறுதி செய்ய வேண்டும் வேண்டியிருக்கும். இதனால் மற்ற குழந்தைகளுக்கு வழங்குவது போலவே இந்த குழந்தைக்கும் தடுப்பூசி போடுவது, தொடர்ந்து ஆறு மாதத்திற்கு தாய்ப்பால் கொடுத்த பிறகு பால் தவிர மற்ற ஆதாரங்கள் எவ்வாறு வழங்குவது போன்ற பயிற்சிகளும் அனைத்து குழந்தைகளுக்கும் வழங்குவது போலவே இவர்களுக்கும் வழங்க வேண்டும். இந்த செயல்பாட்டை சிகிச்சை என்று கூறுவதை காட்டிலும் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பு என கூறலாம். ஏற்கனவே ஐட்ரிக்ஸ் நியூட்ஸ் பார்ன் பேபி கிளினிக் என்ற பச்சிளம் குழந்தைகளுக்கான தனி கவனம் செலுத்தும் வசதியும் இங்கு உள்ள நிலையில் அவ்வப்பொழுது இந்த குழந்தையை வரவழைத்து கண்காணித்து வருகிறோம். அது ஒரு சில வருடங்களுக்கு தொடர்ந்து நடைபெற வேண்டிய ஒரு செயல்பாடாகும் என அவர் விளக்கமாக தெரிவித்தார். இந்த குழந்தை மற்றும் அதன் பெற்றோர் ஓசூர் பகுதியில் சேர்ந்தவர் என்றும் குறைந்தபட்ச கல்வி அறிவு உள்ள ஒரு குடும்பம் எனவும் மருத்துவர் தெரிவித்தார். பேட்டி மருத்துவர் அரவிந்த், குழந்தைகள் நலம் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு பொறுப்பு மருத்துவர், செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஓசூர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஸோ வழக்கமாக நமக்கு ஒரு அஹ், குழந்தை பிறக்கக்கூடிய தேதின்னு சொல்லி கொடுக்கறது நாற்பது வாரங்கள் கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த குழந்தை பிறந்தது வந்து அஹ், குறை பிரசவத்தில் அவங்க தாய்க்கு வந்து அந்த பிரசவ வலி வந்துட்டதுனால இருபத்தைந்து வாரங்களில் பிறந்தாங்க. ஸோ அந்த பிரசவத்தை அஹ், நடத்துறதே வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஸோ அது வந்து நம்மளுடைய மகப்பேறு மருத்துவர்கள், இப்போ மேடம் வந்து டாக்டர் குரு சிந்துஜா, அவங்களுடைய டீம் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. பட் இருபத்தைந்தே வாரங்களில் பிறந்ததுனால அந்த குழந்தையோட எடை வந்து எழுநூறு கிராம் தான் இருந்தாங்க பாப்பா. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ அஹ், சின்ன குழந்தை, அவ்வளோ குறை மாதத்தில் பிறந்த குழந்தைய வந்து நம்ம நார்மலாக மற்ற குழந்தைகளை பண்ணுற மாதிரி வார்டில் வச்சு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அந்த பச்சிளம் குழந்தைங்களுக்கான தீவிர சிகிச்சை பகுதியில் தான் நாங்கள் சேர்த்துருந்தோம். அதில் இப்போது அந்த அந்த அளவுக்கு குறை மாதத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய அஹ், நுரையீரல், அஹ், இருதயம், மூளை இது எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீமெச்சூராக இருக்கும். அதாவது அதோடைய முழு அஹ், வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்காம இருக்கும். அதனால அது அதெல்லாம் தானாக இயங்குறதுக்குரிய தன்மை அஹ், அற்றதா இருக்கும். அதனால நம்ம வெளியிலேருந்து நிறைய ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும் அந்த குழந்தைக்கு. இப்போ ஒரு அஹ், எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நுரையீரல் சரியா இல்லைனாக்கா மூச்சு திணறல் ஏற்படும். அதில் சுவாசம் வந்து சரியா போகாததுனால உள்ள ஆக்சிஜன் மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால நம்ம வென்டிலேட்டர் கருவியில போட்டு சுவாசத்துக்கு அஹ், உதவி பண்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி நுரையீரல் வந்து நல்லா விரிவடைகிறதுக்காக நம்ம எல்லாருக்குமே சர்ஃபேக்டன்ட்னு சொல்லி ஒரு கெமிக்கல் வந்து சுரக்கும். அது வந்து அந்த பச்சிளம் குழந்தைங்க ரொம்ப குறை மாதத்துல பிறக்கும்போது அது சரியா சுரக்காததுனால அந்த மருந்து வந்து நம்ம பைப் மூலமா நுரையீரலுக்கு டைரக்டா செலுத்துற மாதிரி இருக்கும். இது மாதிரி பெரிய குழந்தைங்க மூணு கிலோல நிறைய மாதத்துல பிறந்த குழந்தைங்க மாதிரி பால் குடிக்க முடியாது அஹ் இந்த குழந்தைங்களால. ஏன்னா செரிமானம்லாம் ஆகிறதுக்கு குடல்லாம் வந்து மெச்சூரா இருந்தால் தான் ஆகும். இப்போ அது இல்லாததுனால பார்த்தீங்கன்னா நம்ம உணவுல இருக்கக்கூடிய இந்த மாவுச்சத்துன்னு சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட், புரதச்சத்துன்னு சொல்லக்கூடிய புரோட்டீன், அப்புறம் கொழுப்பு சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேட்ஸ், இதெல்லாமே விட்டமின்ஸ், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேரண்டல் நியூட்ரிஷன் சொல்லி நம்ம வந்து இன்ஜெக்ஷன் மூலமா அஹ், நரம்பு மூலமா செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாமும் இந்த குழந்தைக்கு நம்ம பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைய வளர்ச்சி கொண்டு வந்து அஹ், மேற்கொண்டு மற்ற சில அஹ், அஹ், உதவி சிகிச்சைகள்லாம் சப்போர்ட்டிவ் கேர்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா அந்த குழந்தையோட தோல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோல் மாதிரி இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹேண்டில் பண்ணாலே வந்து செவந்துரும், இல்லை நீல கலர்ல ஆயிடும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய நரம்புகள் மாதிரி பெரிய பெரிய நரம்புகள் இருக்காது. ரொம்ப பார்த்து கவனமா அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதோ இதெல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எங்க நர்சிங் டீமும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்ததுனால நம்மளால அதை ஹேண்டில் பண்ணி குழந்தைக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட பத்து வாரங்கள் வந்து குழந்தை நம்மக்கிட்ட இருந்தாங்க. அதில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒம்பது வாரங்கள் கிட்ட ஐசியூவில் இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம தாண்டி தாண்டி வர வர வென்டிலேட்டர்லேருந்து வெளியில் வந்து ஆக்சிஜனில் இருந்தது. ஆக்சிஜன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வந்தது. இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் பார்த்துக்கிட்டு அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் மருந்து இதெல்லாம் கொடுத்து வெளியில் கொண்டு வருது. அதுக்கு குழந்தை வளர வளர நம்ம தாய்க்கும் நம்ம ட்ரைனிங் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கதையை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு தடவை அபோர்ஷனே ஆயிருக்காங்க அவங்க. இதுக்கு முன்னாடி அது உயிரோடு இருக்கக்கூடிய குழந்தைகள் யாரும் இல்லாததுனால அவங்கள அவங்களோட மனநிலையே வந்து ரொம்ப அழுத்தத்தோடு தான் இருந்தது. மூணாவது தடவை இந்த குழந்தை பிறக்கும்போது இந்த மாதிரி குறை பிரசவமா இவ்வளோ எடை கம்மியாக பிறக்கும்போது அவங்களோட மன அழுத்தம் உங்களாலே புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களையும் கொஞ்சம் நம்ம கவுன்சிலிங்லாம் பண்ணி இந்த குழந்தை வளர வளர அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணி அவங்கள இந்த குழந்தைய எப்படி தூக்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி தாய்ப்பால் கொடுக்கணும், எப்படி வந்து குழந்தைய பராமரிக்கணும், எப்படி குழந்தைக்கு தொடச்சி விடணுன்றதுல ஆரம்பிச்சு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணதில் அவங்களும் நல்லா ட்ரெயின் ஆகி நல்லா பால் கொடுக்குற திறமைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களா தானா இயங்குற மாதிரி நம்ம செவிலியர்களுடைய கண்காணிப்பில் செய்ய வச்சு நம்ம அதையும் பார்த்தோம். ரொம்ப நல்லா பண்ணாங்க அவங்க. அவங்களோட தன்னம்பிக்கை வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. அதெல்லாம் பண்ணதன் மூலமாக நம்ம வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி அவங்க வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி அவங்களே தானே தன்னிச்சையாக பண்ண முடியுதான்றதை பார்த்தோம். அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு மேலே அவங்க நல்லா பண்ணதுனால எழுநூறு கிராமில் பிறந்த குழந்தை வந்து ஒன்றரை கிலோ, அதாவது ஒரு கிலோ ஐநூறு கிராம் எடை வர்ற வரைக்கும் இங்கே வச்சு நல்லா ஆக்கி இப்போ நம்ம வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இப்போது நம்ம ஏற்கனவே சில சமயங்களில் பேசின மாதிரி இந்த பச்சிளம் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுனே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி, அதை வந்து நம்ம நியோனட்டல் ஐசியூன்னு சொல்லி தனி ஸ்பெஷாலிட்டியில் பண்ணணும். அதில் இவ்வளோ ப்ரீமெச்சூராக இருபத்தைந்து வாரங்களில் எழுநூறு கிராமில் இருக்க குழந்தைங்களை பார்த்துக்கிறதுன்றது இனிமேல் ரொம்ப நிறைய சொஃபிஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட்டு வேணும், டாக்டர்ஸ் வேணும், நர்சஸ் வேணும், ப்ளஸ் சப்போர்ட்டிவ் டீம் எல்லாமே இருந்தால் தான் நம்ம இதை பண்ண முடியும். ஸோ இதை வந்து வெற்றிகரமாக செஞ்சு அந்த குழந்தைக்கு முக்கியமாக என்னென்னா ஒரு குழந்தைய வந்து அவங்க கையில் கொடுத்துட்டோன்றது மட்டும் இல்லாமல் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் கொடுத்துருக்கோம் நம்ம. அதாவது மூளையில் எதுவும் பாதிப்பு ஏற்படலை, இருதயத்தில் எதுவும் பெரிய பாதிப்பு ஏற்படலை, நுரையீரலில் சில குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குலாம் ஆக்சிஜனில் இருக்கிற மாதிரிலாம் வருவாங்க சில பேர், அந்த மாதிரி கண்டிஷனில் வந்துருவாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு கட்டமாக பார்த்து பார்த்து பண்ணதுனால அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் இன்னொரு குழந்தை ஒன்றரை கிலோவில் பிறந்திருந்தா எப்படி நார்மலாக இருப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க கையில் கொடுக்க முடிஞ்சது. எங்களுக்கு வந்து சந்தோஷம். அது அந்த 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 தாய்க்கிட்டையும் அந்த தந்தைக்கிட்டையும் அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேர் நம்ம செயின்ட் பீட்டர்ஸில் வந்து இப்போது முடியுது. அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி வந்து நம்ம ஹொசூர்லேயே இருக்குன்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறதுக்காக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எடுத்துக்கிறதுக்காக தான் உங்க கூப்பிட்டுருக்கோம். ட்ரீட்மெண்ட்னா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சுங்க சார். இப்போ வந்து எப்படி பண்ணுவோம்னா ஃபாலோ அப்னு பண்ணுவோம். அதாவது குழந்தை இப்போ ஒன்றரை கிலோவில் இருக்காங்க இல்லைங்களா, வீட்டுக்கு போய் அவங்க பார்த்துக்கிட்டு பராமரிக்கும் போது ஒன்றரைலேருந்து ஒன்று புள்ளி ஆறு, ஒன்று புள்ளி ஏழு, ரெண்டு, மூணு அப்படின்னு படிப்படியாக வளர்ச்சி இருக்கணும். அது உடல் ரீதியான வளர்ச்சி. இன்னொன்று மூளை வளர்ச்சி. அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு வயசுல வந்து ஒரு பர்டிகுலர் மாதங்கள் ஆனதுக்கு அப்புறமா கழுத்து நிற்கும், அப்புறம் உட்காருவாங்க, அப்புறம் நிற்பாங்க, அப்புறம் நடப்பாங்க.
இது மாதிரியான விஷயங்கள் செய்யறது எல்லாமே ஒரு குழந்தையோட மூளை வளர்ச்சியை பொறுத்து தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த குழந்தை குறை மாதத்துல பிறந்ததுனால இந்த குழந்தையோட மூளை வளர்ச்சி எப்படி இருக்குன்றது நம்ம ஒரு ஒரு கட்டத்திலையும் அப்பப்போ வர வச்சு அந்தந்த வயசுக்குரிய விஷயங்களை பண்றாங்களான்றதை கண்காணிக்க வேண்டியிருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஒரு பேச்சு வரதுல கொஞ்சம் தாமதமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு நமக்கு ஸ்பீச் தெரப்பின்னு இருக்கு. அந்த மாதிரியான சில உதவிகள் வந்து இவங்களுக்கு நம்ம, அதாவது இன்னொரு குழந்தை நிறைய மாசத்துல மூணு கிலோல பிறக்கிற குழந்தைக்கு இருக்கிற அட்டென்ஷனை விட இவங்களை நம்ம அடிக்கடி வரவழைச்சு இதெல்லாம் கரெக்டாக நடக்குதா நடக்குதான்னு கரெக்டாக பார்க்கணும். மற்றபடி மற்ற குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடிய ருட்டீன் கேர், தடுப்பூசி போடுறது, தாய்ப்பால் கொடுக்க சொல்லி தர்றது, ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சுனாக்கா பால் தவிர மற்ற ஆகாரம் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறது, இதெல்லாம் எல்லா குழந்தைக்கும் நம்ம பண்றதையும் இந்த குழந்தைக்கு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ட்ரீட்மெண்ட்னு சொல்ல முடியாது, ஃபாலோ அப்னு சொல்லலாம். அந்த குழந்தைக்கு வந்து மற்ற குழந்தைகளோட ரொம்ப க்ளோஸான ஃபாலோ அப் தேவை. அதையும் நம்ம நம்ம ஹாஸ்பிட்டலில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதில் இந்த அந்த கிளினிக்ல வந்து ஹை ரிஸ்க் நியூபார்ன் கிளினிக் அப்படின்னு பேர். அதாவது கொஞ்சம் அதிக ரிஸ்க் இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைங்களுக்கான தனி கிளினிக் நம்ம வந்து நடத்துகிறோம். அந்த கிளினிக்ல இந்த குழந்தைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அப்பப்போ நம்ம வர சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஹ் அதுவும் ஒரு ப்ராசஸ் சார். அது சில வருடங்களுக்கு நம்ம கண்டினியூ பண்ணி நடத்துவோம்.